வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதா. ராகுல் காந்தி எடுத்த சர்வே ரிப்போர்ட்டா, விஜயுடன் கண்டிப்பாக கூட்டணி வைத்தால் 3 மாநில ஆட்சி அமைய தகவலா. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலையொற்றிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் ராகுல் காந்தியும் தனது அரசியலை வளர்த்து வரும் சக்தியாகத்தான் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பது குறித்து ஒரு தீவிரமான ஆலோசனை எல்லாம் ஆலோசித்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. இந்த வகையில்தான் கண்டிப்பாக சமீபத்தில் ராகுல் காந்தி தரப்பில் நடத்தப்பட்டதாக கூறப்படும் ஒரு ரகசிய கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன சொல்வதென்றால் காங்கிரஸ் தலைமைக்கு கண்டிப்பாக மிகுந்த ஒரு உற்சாகத்தை எல்லாம் அளித்துள்ளதா. அந்த கருத்து கணிப்பின்படி கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயுடன் தான் கண்டிப்பாக காங்கிரஸ் கூட்டணி வைத்தால் அது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் 3 மாநிலங்கள் கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கும் என்ற வலியுறுத்தும் தகவல் கசிந்துள்ளதா. அதாவது இந்த ரகசிய கருத்து கணிப்பின் முடிவுகள் அடிப்படையில் தான் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரளா ஆகிய 3 தென் மாநிலங்களில் கண்டிப்பாக காங்கிரஸ் தவெக கூட்டணி ஒரு சாதகமாக அலை வீசக்கூடும் என்று நம்பிக்கையெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாட்டு மட்டுமின்றி திராவிட கட்சிகளுக்கும் கூட மாற்றாக விஜயின் அரசியல் எழுச்சி என்பது இளைஞர்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்களை வெகு வெகுவாக ஈர்த்துள்ளதா. அதாவது தவெக இணைப்பது மூலம் இந்த கூட்டணி ஒரு பெரும் பலம் பெறும் என்று காங்கிரஸ் தலைமை கருதுகிறதா. விஜயின் மக்கள் செல்வாக்கு தென் மாநிலங்களில் காங்கிரசின் அதாவது புத்துயிர் பெறுவதற்காக ஒரு அஸ்திரமாக ராகுல் காந்தி பார்க்கிறாராம். இந்த சாதகமான முடிவுகளை தொடர்ந்துதான் காங்கிரசின் தலைமை தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் பச்சை கொடியெல்லாம் காட்டவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்னவென்றால் கண்டிப்பாக விரைவிலோ அல்லது திரைமறைவிலோ தொடங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறதா. இந்த பேச்சுவார்த்தை தமிழக வெற்றிக் கழகத்தின் தமிழ்நாட்டில் ஒரு கணிசமான எண்ணிக்கையிலான தொகுதிகளை போட்டியிட வாய்ப்புகிறது. அதாவது குறைந்தது 50 தொகுதிகள் வரை கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு விட்டுக் கொடுக்க திட்டம் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுகிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் துணை முதல்வர் பதவி குறித்து பேசப்பட்ட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறதா. தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் என்பது கண்டிப்பாக வெற்றியை இலாக்காக கொண்டுதான் வருகின்ற ஆட்சி அதிகாரத்தில் முக்கிய பங்கை வகிக்கும் விஜய் முதல்வராகும். காங்கிரஸ் கட்சியில் உள்ள ஒருவருக்கு கண்டிப்பாக துணை முதல்வர் பதவி கூட கிடைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதா. அதாவது ஒருவேளை தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தவெக கூட்டணி ஆட்சி அமையுமானால் விஜயின் கட்சியினருக்கு முக்கிய பதவிகள் எல்லாம் ஒதுக்கப்படலாம். இதையொற்றிதான் உடன்பாடு ஏற்பட்டால் அது தமிழக அரசிலே ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. இதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த வியூகமானது தமிழகத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தும் என்று மக்கள் நம்புகிறார் என்றும் கூறப்படுகிறதா. அதாவது தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி என்பது கண்டிப்பாக நிகழக்கூடிய அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் பேசப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கூட்டணியோ கண்டிப்பாக தவெகவுடன் கூட்டணி வைத்தால் தமிழகத்தில் மட்டுமின்றி 3 மாநிலங்கள் கண்டிப்பாக காங்கிரஸ் காலூன்ற இது ஒரு கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் கருதப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.